ஏ ஆர் ரகுமானின் சகோதரி மகனான ஜிவி பிரகாஷ் கோலிவுட்டின் முன்னணி இசையமைப்பாளர்களில் ஒருவர். ஏகப்பட்ட ஈட்ட ஆல்பங்களை கொடுத்திருக்கும் அவர் சூரரை போற்று படத்துக்காக தேசிய விருதையும் வென்றிருக்கிறார். இதற்கிடையே அவர் நடிப்பில் ஆர்வம் கொண்டு ஹீரோவாகவும் தனது பயணத்தை தொடர்ந்து கொண்டிருக்கிறார். ஆனால் அவருக்கு ஒரு சில படங்கள் தவிர்த்து வேறு எந்த படமும் பெரிய வெற்றியை தரவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. அவரது நடிப்பில் கடைசியாக வெளியான கிங்ஸ்டன் திரைப்படத்தின் மீது அவர் உச்சக்கட்ட எதிர்பார்ப்பை வைத்திருந்தார். அப்படம் அவரது இருபத்தி ஐந்தாவது படமாகும். ஆனால் அந்த படமும் படுதோல்வியை தான் சந்தித்தது. தொடர்ந்து ஹீரோவாக சறுக்கி வரும் ஜிவி பிரகாஷ் எப்படியாவது வெற்றி பெற்றுவிட வேண்டும் என்று முட்டி மோதி கொண்டிருக்கிறார். அடுத்ததாக அவர் செல்வராகவன் இயக்கத்தில் ஒரு படத்தில் நடிக்க இருக்கிறார். அந்த படம் தனது ஹீரோ பயணத்தில் கண்டிப்பாக ஒரு மைல்கல்லாக இருக்கும் என்று நம்பிக்கை கொண்டிருக்கிறார் அவர். அவர் எவ்வளவு படங்களில் ஹீரோவாக நடித்தாலும் அவர் தொடர்ந்து இசையமைக்க வேண்டும் என்பதுதான் பலரது விருப்பமாக இருக்கிறது. ஜிவியும் இப்போது இசையமைப்பில் பிஸியாக ஆரம்பித்திருக்கிறார். அவரது இசையமைப்பில் கடைசியாக வெளியான அமரன், லக்கி பாஸ்கர் உள்ளிட்ட படங்கள் மெகா ஹிட் ஆகின. அடுத்ததாக அவரது இசையமைப்பில் அஜித் நடித்திருக்கும் குட் பேட் அக்லி திரைப்படம் வெளியாகிறது. அதிலிருந்து இதுவரை ரிலீஸ் ஆன இரண்டு சிங்கிள்களும் நல்ல வரவேற்பை தான் பெற்றிருக்கின்றன. இதற்கிடையே அவர் பள்ளியில் படிக்கும்போது சைந்தவியை காதலித்தார். அவர்களது காதலுக்கு வீட்டு சம்மதம் கிடைத்ததை தொடர்ந்து இரண்டு பேருக்கும் திருமணமும் நடந்தது. அன்வி என்கிற மகளும் இருக்கிறார். ஆனால் சில காரணங்களால் அவர்கள் பிரிந்து விட்டார்கள். சமீபத்தில் கூட தங்களது விவாகரத்துக்காக நீதிமன்றம் வந்த அவர்கள் மீண்டும் செல்லும் போது ஒரே காரில் புறப்பட்டு சென்றார்கள். திருமண வாழ்க்கையில் இருந்து பிரிந்தாலும் இசைக்காக அவர்கள் ஒன்றாகவே பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதே சமயம் அவர்களது பிரிவுக்கு நடிகை திவ்ய பாரதி தான் காரணம் என்று கூறப்பட்டது. கிங்ஸ்டன் பட ப்ரமோஷனில் இரண்டு பேருமே அதனை திட்டவட்டமாக மறுத்தார்கள். இப்படிப்பட்ட சூழலில் மீண்டும் ஜிவி விஷயத்தில் தன்னுடைய பெயர் இழுக்கப்படுவதால் கடுப்பான திவ்ய பாரதி இன்ஸ்டாகிராமில் ஒரு பதிவை போட்டிருக்கிறார். அந்த பதிவில் அவர் ஒரு தனிப்பட்ட குடும்ப விவகாரத்தில் எனது பெயர் இழுக்கப்பட்டிருக்கிறது. எனக்கு அதில் எந்த விதமான தொடர்பும் இல்லை. ஜிவி பிரகாஷின் குடும்ப விவாகரத்துக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லை. நான் ஒரு நடிகரை எப்போதுமே டேட் செய்ய மாட்டேன். அதுவும் ஒரு திருமணமான ஆணை டேட்டிங் செய்யவே மாட்டேன். ஆதாரமற்ற வதந்திகள் பரவுகின்றன. இதுவரை நான் அமைதியாக தான் இருந்தேன். ஆனால் இது ஒரு எல்லையை தாண்டி சென்று கொண்டிருக்கிறது. எனது நற்பெயருக்கு களங்கம் ஏற்படுவதை நான் அனுமதிக்க மாட்டேன். இந்த விஷயத்தில் இதுதான் எனது முதல் மற்றும் இறுதி அறிக்கை என்று குறிப்பிட்டிருக்கிறார். ஜிவி பிரகாஷுடன் திவ்ய பாரதி பேச்சுலர் என்ற படத்தில் நடித்துள்ளார். அந்த வகையில் மீண்டும் கிங்ஸ்டன் படத்தில் இந்த ஜோடி இணைந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்த பிரச்சனை குறித்து திவ்ய பாரதி ஒருமுறை இப்படி சொல்லியிருக்கிறார். ஏற்கனவே ஜிவி பிரகாஷ் சைந்தவி திருமணம் விவாகரத்துக்காக மனு தாக்கல் செய்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. அதுவே பெரும் பிரச்சனையாக இருக்கும் இந்த நிலையில் திவ்ய பாரதி இப்படி போஸ்ட் போட்டுள்ளது பரபரப்பை கிளப்பியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.